சத்திரத்தில் இடமில்லை மாட்டு தொழுவத்திலே பிறந்தார் பாலகன் ஏழை கோலத்திலே. சத்திரத்தில் இடமில்லை மாட்டு தொழுவத்திலே பிறந்தார் பாலகன் ஏழை கோலத்திலே. அவ சிங்காசனத்துக்கு மேலான ஒரு சிங்காசனம் இருக்கா, அவ நாமத்துக்கு ஈடான நாமம் ஒன்று இந்த பூமியில இருக்கா. அவ சிங்காசனத்துக்கு மேலான ஒரு சிங்காசனம் இருக்கா, அவ நாமத்துக்கு ஈடான நாமம் ஒன்று இந்த பூமியில இருக்கா. ஆனாலும் பிறந்தாரே ஏழை குடும்பத்துல, எனக்காய் பிறந்தாரே ஏழ்மை கோலத்துல. ஆனாலும் பிறந்தாரே ஏழை குடும்பத்துல, எனக்காய் பிறந்தாரே ஏழ்மை கோலத்துல. சத்திரத்தில் இடமில்லை மாட்டு தொழுவத்திலே பிறந்தார் பாலகன் ஏழை கோலத்திலே. பாவத்தில் விழுந்த மனித குலத்திற்காய் நன்றிய சுட்டு தின்ன துரோக மனிதர்க்காய் பாவம் அழிந்தோடும் வீதியில பாதபடியான பூமியில கன்னியின் வயிற்றில் உருவாகி பிறந்தார் நமக்காய் பரிசுத்தரே. கன்னியின் வயிற்றில் உருவாகி பிறந்தார் நமக்காய் பரிசுத்தரே. மச்சு வீடு இருக்கு, கொட்டு சுட்டு இருக்கு, காருக்குள்ள எசி என்று ஊருக்குள்ள பேசி நம்மை கோடீஸ்வரனாக்க ஏழையாகவே பிறந்தாரு என்று பொய்ய சொல்லி மயக்கியே உண்மையான பிறப்ப மறக்குதே. என்று பொய்ய சொல்லி மயக்கியே உண்மையான பிறப்ப மறக்குதே. பாவத்தின் சம்பளம் மரணம் என்றதும் புலம்பி தவித்ததே மனித வர்க்கமே. எந்த ரத்தமும் செல்லாதுன்னு சொந்த ரத்தத்தை சிந்திடவே பிறந்தார். இதுதான் சுவிசேஷம், இதை நம்பினால் உனக்கும் பரிசுத்தம். பிறந்தார், இதுதான் சுவிசேஷம், இதை நம்பினால் உனக்கும் பரிசுத்தம்.